Tick Tock Day இந்த ஆண்டு நீங்க முடிக்கப்படாத Pending விஷயம் என்னென்ன? டிக்டாக் தினம் பற்றி தெரியுமா? டிக்டாக் டே என்பது ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்று கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு நாள். இந்த ஆண்டின் இறுதியில் நமது முடிக்கப்படாத பணிகள் அல்லது இலக்குகளை நினைவூட்டி அவற்றை முடிக்க ஊக்குவிக்கும் நாள். டிக்டாக் என்ற சொல் கடிகாரத்தின் ஓசையை குறிக்கும் வகையில் நேரம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. இந்த நாள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்து உலகளாவிய விஷயங்கள் வரை பெண்டிங்களை தீர்க்க உதவுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் உலகளாவிய அளவில் பல முக்கிய Pending விஷயங்கள் இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளன. உதாரணமாக ரஷ்ய உக்ரைன் போர். இந்த ஆண்டு அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் முழுமையான அமைதி ஏற்படவில்லை. போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் பல நாடுகளில் இதில் ஈடுபட்டுள்ளன. மத்திய கிழக்கு மோதல்கள். இஸ்ரேல் ஈரான் இடையே ஜூன் மாதம் ஓய்வு ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. காசா, சிரியா போன்ற பகுதிகளில் அமைதி இன்னும் நிலைக்கவில்லை. உலக வர்த்தக போர் மற்றும் பொருளாதார சவால்கள். டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாவது ஆட்சி தொடங்கியதால் சீனா, ஐரோப்பிய உள்ளிட்ட நாடுகளுடன் வர்த்தக கட்டுப்பாடுகள் அதிகரித்துள்ளன. இது உலக பொருளாதாரத்தை பாதிக்கும் Pending பிரச்சனை. உலகளாவிய அளவில் பருவநிலை இலக்குகள் பெண்டிங்காக உள்ளன. மேலும் இந்திய பாகிஸ்தான் போன்ற மோதல் போக்கு தொடர்கின்றன. இந்த டிக்டாக் டேயில் தனிப்பட்ட Pending பணிகளை முடித்ததோடு உலக பெண்டிங்களை பற்றியும் சிந்திக்கலாம். ஆண்டு முடியும் முன் சிறு முயற்சியால் பெரிய மாற்றம் கொண்டு வரலாம்.